வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவித்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கை. என்பிபியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் மீது நெடுந்தீவில் தாக்குதல். இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். கொழும்பில் சிறுமியை கடத்த முயற்சி, சந்தேக நபரை கண்டுபிடிக்க உதவுமாறு கோரிக்கை. மாத்தளன் நந்திக்கடல் களப்பில் இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்பு. அசாதாரண காலநிலை காரணமாக யாழில் இருபத்தி ஆறு பேர் பாதிப்பு. இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையத்தினுள் கைபேசிகளை பயன்படுத்தல், படமெடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல், ஆயுதங்களை வைத்திருத்தல், புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் அல்லது போதைப் பொருட்கள் உபயோகித்தல், மதுபானம் அருந்திவிட்டு அல்லது போதைப் பொருட்கள் பாவனையுடன் வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்லுதல் என்பன தடை செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வாக்காளர்கள் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற வாக்குச்சீட்டில் விரும்பிய கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு எதிரே ஒரு புள்ளடியை மாத்திரமிட்டு வாக்கினை பதிவு செய்யுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்கினை பதிவு செய்வதன் பின்னர் அனாவசியமான முறையில் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு அருகில் நடமாடுவதை தவிர்த்து அமைதியான முறையில் வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அமைதியான முறையில் நடத்துவதற்காக அறுபத்து ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். வாக்கெடுப்பு நிலையங்கள், வாக்கெண்ணல் நிலையங்கள் மற்றும் வாக்கெடுப்பு நிலையங்களை அண்மித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு இவர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி மொத்தமாக எழுபத்து மூவாயிரத்துக்கும் அதிகமான காவல்துறையினர் தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையினருக்கு மேலதிகமாக காவல்துறை விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஏழு பேரும் பாதுகாப்பு பணிகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் அவசர தேவைகளின் போது ஒத்துழைப்பை வழங்குவதற்காக முப்படையினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு பேர் பாதுகாப்பு ஒத்துழைப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தலுக்கு பின்னர் ஏதேனும் வன்முறைகள் ஏற்படுமாயின் அதனை எதிர்கொள்வதற்காக கலகமடக்கும் காவல்துறையினரும் தயார் நிலையில் உள்ளதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்தார்.
நெடுந்தீவு பிரதேச சபைக்கான தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் மீதும் கட்சி உறுப்பினர் மீதும் நெடுந்தீவில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணிகளில் ஈடுபட்ட பின்னர் வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டின் அருகில் மறைந்திருந்தோர் பாரிய ஒளியினை வீசி வேட்பாளர் மீது பொல்லுகளால் தாக்குதல் நடத்தியதாகவும் அதனை தடுக்க சென்ற இன்னொரு உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலையில் காயமடைந்த நிலையில் வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதுடன் கட்சியின் மூத்த உறுப்பினரும் காயங்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டதாகவே வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் முருகேசு அமிர்த மந்திரன் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர் கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு பிரதேச போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை வவுனியாவில் வேட்பாளர் ஒருவர் தனக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக வவுனியா போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்துள்ளார். வவுனியா மாநகர சபையில் வைரவ புளியங்குளம் வட்டாரத்தில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஒருவரே தனக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தில் இன்று இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி கனகேஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே தொண்ணூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்காளர்கள் இந்த இம்முறை எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வாக்களிக்க இருக்கின்றார்கள். இம்முறை மன்னார் நகரசபையில் பதினெட்டு பேரும், மன்னார் பிரதேச சபையில் இருபத்தி மூன்று பேரும், நானாட்டான் பிரதேச சபையில் பத்தொன்பது பேரும், முசலி பிரதேச சபையில் பத்தொன்பது பேரும், மாந்தை மேற்கு பிரதேச சபையில் இருபத்தி நாலு உறுப்பினர்களும் ஒவ்வொரு கட்சி மற்றும் சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட இருக்கின்றார்கள். இவர்களிலிருந்து மன்னார் நகர சபைக்கு பதினைந்து பேரும், மன்னார் பிரதேச சபைக்கு இருபது பேரும், மன்னார் நானாட்டான் பிரதேச சபைக்கு பதினாறு பேரும், முசலி பிரதேச சபைக்கு பதினாறு பேரும், மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு இருபத்தி ஒரு பேருமாக எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள். நூற்றி பதினாலு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. வாக்களிப்பு நிலையங்கள் அதே போன்று வாக்கெண்ணும் நிலையங்களிலே உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீதியானதும் சுதந்திரமான தேர்தலை நடாத்துவதற்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. மக்கள் நேரத்தோடு சென்று காலை வேளையிலேயே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்கள் பெறுமதியான வாக்குகளை செலுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூற்று தொன்னூற்றொரு உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
மாவட்டத்தில் நாளை இடம்பெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்திருக்கின்றது. இன்று காலை முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுடைய பொறுப்பேற்புடன் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இந்த வாக்கு அளிப்பு மற்றும் வாக்கெண்ணல் பணிகள் தொடர்பான விடயங்களை மேற்பார்வை செய்வதற்காக நாற்பத்தி ஓரு உதவி தேர்தல் அத்தியட்சகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாளைய தினம் காலை ஆறு ஏழு மணிக்கு இந்த தேர்தல்கள் வாக்களிப்பு ஆரம்பிக்கப்படும். நாலு மணிக்கு இந்த வாக்களிப்பு நிறைவடையும். அதைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற நூற்றி முப்பத்தேழு வாக்களிப்பு நிலையங்களில் இருக்கின்ற அந்த வாக்குப்பட்டிகள் நாற்பத்தோரு நிலையங்களில், அதே வாக்களிப்பு நிலையங்களில் இருக்க நாற்பத்தோரு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்கெண்ணலுக்காக எடுத்து செல்லப்படும். அங்கே வாக்கெண்ணல் இடம்பெற்று எங்களுடைய மாவட்ட செயலகத்திற்கு அந்த வாக்குகளினுடைய இறுதி முடிவுகளை அறிவிக்குரிய தகவல்கள் எங்களுக்கு பெறப்படும்.
வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் வாங்கினால் நேற்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேற்று முற்பகல் வியட்நாம் ஜனாதிபதி மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளின் மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். வரவேற்பு நிகழ்வில் இரு தலைவர்களும் இலங்கை மற்றும் வியட்நாமின் தேசிய கீதங்களுக்கு மரியாதையை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான முன்னேற்ற மீளாய்வு, எதிர்கால ஒத்துழைப்புகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் பல்வேறு துறைகள் சார்ந்த நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஒரு இணக்கப்பாட்டு ஒப்பந்தமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வியட்நாம் ஜனாதிபதி லுவாங்வாங் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. வியட்நாம் ஜனாதிபதி மாளிகையில் நேற்று இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதன்போது வியட்நாம் சோசலிச குடியரசிற்கும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கும் இடையே சுங்க விவகாரங்களில் ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர உதவி தொடர்பான உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது.
வியட்நாமின் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்கு இலங்கையின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சுக்கும் இடையில் இயந்திர உற்பத்தி ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், வியட்நாம் விவசாய விஞ்ஞான அகாடமிக்கும் இலங்கை விவசாய திணைக்களத்திற்கும் இடையிலான விவசாய ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், இலங்கையின் பண்டாரநாயக்கா சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்திற்கும் வியட்நாமின் ராஜதந்திர அகாடமிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் வியட்நாம் வர்த்தக ஊக்குவிப்பு முகவர் நிறுவனத்திற்கும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த இணக்கப்பாடுகள் ஊடாக குறிப்பாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், கடற்தொழில் நடவடிக்கைகள், ஆடை கைத்தொழில் மற்றும் பெறுமதி கூட்டப்பட்ட விவசாயத்திற்கு குறிப்பிடத்தக்க சந்தை வாய்ப்புகளை இரு நாடுகளுக்கும் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலைக்கு அருகே கடந்த வியாழக்கிழமை கடத்தல் முயற்சியொன்று இடம்பெற்றதாக புகார் அளிக்கப்பட்டது. போலீசாரின் கூற்றுப்படி தாய் தனது வாகனங்களில் தனது மகளை பாடசாலையிலிருந்து அழைத்துச் செல்ல வந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வாகனம் நிறுத்தப்பட்டிருந்த போது உள்ளே நுழைந்து சிறுமி அமர்ந்திருந்த பின் இருக்கையில் ஏறிக்கொண்டதாக கூறப்படுகின்றது. பின்னர் சந்தேக நபர் தாயிடம் வாகனத்தை முன்னோக்கி ஓட்டுமாறு கூறியுள்ளார். அந்த பெண் மறுத்து தனது மகளை சந்தேக நபரிடமிருந்து விலக்கி உதவி கேட்டு கத்தியபடி வாகனத்தை விட்டு வெளியேறிய நிலையில் குறித்த சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றதாக கூறப்படுகின்றது. இதையடுத்து போலீசாரால் பரிசோதிக்கப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் பாடசாலைக்கு அருகில் அதே நபர் சுற்றித் திரிவதை காட்டுகின்றன. இதனையடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்று ஒன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அந்த பல்கலைக்கழகத்தின் மேலும் நான்கு மாணவர்கள் நேற்று சமனவெல காவல்துறையில் சரணடைந்துள்ளனர். சரணடைந்த நான்கு சந்தேக நபர்களான மாணவர்களும் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி வருகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படவுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் மாணவனின் மரணம் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மாணவர்கள் நால்வரும் பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் பதினாறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பதினோரு மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பகடிவதைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மன அழுத்தம் காரணமாக உயிர் மாய்த்துக் கொண்டதாக கூறப்படுகின்ற மாணவனின் மரணம் தொடர்பில் கைதான அந்த பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் கல்வி பயில்கின்ற மூன்றாம் வருட மாணவர்கள் நால்வர் உட்பட பதினோரு மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது.
நேற்று நிலவிய அசாதாரண காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்று மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மின்னல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் ஜே நூற்று தொன்னூற்றொரு கிராம சேவகர் பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஏ நூற்று நாற்பத்தொரு கிராம சேவகர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் ஜே நூற்று ஐம்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஏ நூற்று ஒன்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பில் இதுவரையில் எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் பி ஏ சரத் சந்திர தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வவுனியாவில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் நேற்றைய தினம் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகியுள்ளன. இதுவரையில் எந்தவிதமான குழப்பங்களுமின்றி அமைதியான முறையில் தேர்தல் செயற்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. இதுவரை எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.